வெண்டைக்காயை வச்சு இது வரைக்கும் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள். வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 300 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிற வெண்டைக்காயாக பார்த்துக்கோங்க, இல்லை மீடியம் சைஸில் இருக்கிற வெண்டைக்காயாக பார்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் எலசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா தக்காளியை ப்ளஸ் மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒன்று வந்து மீடியம் சைஸு, ஒன்று வந்து குட்டியாக இருக்கிற சைஸில் எடுத்திருக்கேன். வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன், அதுவும் நல்லா ப்ளஸ் போட்டிருக்கேன். தோலெல்லாம் நீக்கிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தை நம்ம இது உள்ளே வச்சிடலாம். கூடவே 3 வரமிளகா, அதையும் சுத்தமாக அலசி எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இட்லி தட்டை மேலே வச்சுக்கலாம். இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையுமே நான் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இது எல்லாத்தையுமே இட்லி தட்டில் அடுக்கிக்கோங்க. இந்த மாதிரி அடுக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயை நான் 5 நிமிஷம் வேக விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. மூடி ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே உள்ளே வச்ச அந்த கிண்ணத்தையும் நாம் எடுத்துடலாம். இது மாதிரி வேக வச்சு செய்யும் பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வேக விட்டு செய்கிறோம். இதையும் நான் வெளியே எடுத்து வச்சுக்கிறேன். இது ரெண்டுமே நமக்கு சூடு ஆறணும், நல்லா ஆற விட்டுடலாம். நாம் வேக வச்ச வெண்டைக்காய், அந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே சூடு ஆறுறதுக்குள்ளர நாம் ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுவும் நம்ம பொடி தான் பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை அது சேர்த்துக்கோங்க. 5 முந்திரி பருப்பு முழுசாக சேர்க்குறேன். இது சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வேண்டான்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். 1 இனுக்கு கருவேப்பிலை சுத்தமாக அலசி தொடச்சி வச்சுருக்கேன், ஈரம் இல்லாமல். கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. ட்ரையாக ஃப்ரை ஆகணும். இப்போ வேர்க்கடலை, முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விடுங்க. சூடு ஆறட்டும். நாம் வேக வச்ச வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குது. இந்த வெண்டைக்காயுடைய இந்த தலைப்பகுதியும் நுனிப்பகுதியும் நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் கீரல் போட்டு விட்டுக்கோங்க. ஒரு சைடு மட்டும் விழற மாதிரி. நம்ம வேக வச்சதுனால ஈஸியாக கீரல் போட முடியுது பாருங்கள். இதுக்காக தான் நம்ம வேக விட்டோம். வெண்டைக்காய் நல்லா சாஃப்டாக ஆகணுங்கிறதுக்காக.
இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு உள்ள சொத்தை ஏதாவது இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் நம்ம தலைப்பகுதி நுனிப்பகுதியை கட் பண்ணி கீரல் போட்டு எடுத்துக்கலாம். வேக வச்ச வெண்டைக்காய் எல்லாத்தையுமே நான் பாருங்கள் தலைப்பகுதி நுனிப்பகுதியை வெட்டிட்டு நல்லா கீரல் போட்டு வச்சுருக்கேன். எதுலேயுமே சொத்தையெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நாம் வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே சூடு ஆறிடுச்சுங்க. சுத்தமாக சூடு இல்லை. இதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே சேர்க்கறதுக்காக அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள், கோரியண்டர் பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சால்ட்டு. இது எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இதை நம்ம தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மிளகாய் தூள் மஞ்சள் தூள்லாம் நீங்கள் அரைச்சிட்டு கூட சேர்க்கலாம். நான் எல்லாத்தையும் சேர்த்தே அரைச்சிட்டேன். ஏன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதை நான் சின்ன தட்டுக்கு மாற்றி விட்டுக்கிறேன். இந்த அரைச்ச பொடியை இந்த வெண்டைக்காய்க்குள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோங்க. நீங்கள் நினைப்பீங்க இதுக்கு எதுக்கு வேக வைக்கணும், பச்சையாகவே அப்படியே வச்சு ஸ்டஃப் பண்ணி செய்யலாமேன்னு. வேக வச்சா வெண்டைக்காய் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அருமையாக இருக்கும். இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயிலும் நம்ம ஃபில் பண்ணி விட்டுக்கலாம். மிச்சம் பொடி இருந்தால் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. நாம் கீரல் போட்ட வெண்டைக்காய் எல்லாத்துலேயுமே பாருங்கள் ஸ்டஃபிங் பண்ணியாச்சு. மிச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு அந்த ஸ்டஃபிங் பொடி இருக்குதுங்க. நீங்கள் மறுபடியும் இதே மாதிரி vendakkai fry பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இந்த ஸ்டஃபிங் பொடியை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ இதை கிரேவிலே சேர்த்துக்க போகிறேன். இதை சேர்த்து செய்யும்பொழுது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். பொடி அரைச்ச அந்த ஜாரியை நீங்கள் திரும்ப பயன்படுத்திக்கலாம். நாம் வேக வச்ச மிளகாய் அதில் இருக்கக்கூடிய காம்பை மட்டும் நீக்கிட்டு அதை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச வெங்காயம் நாலாக கீறி வச்சுருந்தோம், அதை அப்படியே பிச்சு போட்டுக்கலாம். வேக வச்சு செய்யும் பொழுது வெங்காயத்தோட பச்சை வாசனையும் வராது, டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம வேக விட்டுருக்கோம். கூடவே இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய இந்த தோலை நீக்கிடலாம். அதுக்காக தான் நம்ம கீரல் போட்டோம். இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு தக்காளியை இதில் போட்டுடலாம். நீங்கள் பச்சையாக அரைச்சி சேர்த்திங்கன்னா இருக்கிற டேஸ்ட்டை விட இப்படி செய்கிறது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த தோலில் இருக்கிற அந்த சாறை நாம் எடுத்துக்கலாம். இதிலே கொஞ்சம் தண்ணி இருக்கனால நான் அதிலேயே வந்து அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டு எடுத்துடுறேன். இந்த தோல் நமக்கு தேவை கிடையாதுங்க. அதில் இருக்கக்கூடிய சதைப்பகுதி எல்லாமே இந்த தண்ணியில் நமக்கு வந்துடும். இந்த மாதிரி அப்படியே ஒரு அலசு அலசி விட்டுட்டு பிழிஞ்சு எடுத்துடலாம்.
எடுத்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம ஜாரில் ஊற்றிக்கலாம். மேற்கொண்டு தண்ணியெலாம் எதுவுமே ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ இதுவாக நைஸாக தான் இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயம் தக்காளி நம்ம தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கோம். ஆனாலும் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நம்ம பொடிக்காக வறுத்த அந்த பேனே தான் மறுபடியும் நான் பயன்படுத்துகிறேன். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. 5 பல்லு பூண்டை நான் இடித்து வச்சுருக்கேன், தோல் நீக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். துருவிட்டும் சேர்க்கலாம், நறுக்கிட்டு கூட சேர்க்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு இணுக்கு அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பூண்டு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. அரைச்ச வெங்காயம் தக்காளி மசாலாவை சேர்த்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சதுனால இதை வதக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லாவே வந்து வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த சமயத்தில் நான் ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேங்க. ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து குலுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம வெங்காயம் தக்காளி அரைக்கும் பொழுதே 3 வரமிளகாய் சேர்த்துருந்தோம். அந்த காரமே அநேகமாக போதுமானதாக இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய இந்த பொடி அதையும் நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. அதனால் நான் கொஞ்சமாக மசாலா சேர்த்து விட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா டேஸ்ட்டுக்காக, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. ஏன்னா நம்ம கால் கால் டீஸ்பூன் தான் நம்ம பொடியில் சேர்த்துருந்தோம் உப்பு எல்லாமே. அதனால் எனக்கு குறைவாக தெரியுது. நம்ம அரைச்ச பொடியும் சேர்த்துருக்குறோம். இருந்தாலும் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம எல்லாமே இப்போவே சேர்த்து விட்டுக்கலாம். மேற்கொண்டு இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் சேருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நாம் ஸ்டஃபிங் பண்ண இந்த வெண்டைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே பொறுமையாக பிரட்டி விட்டுடுங்க.
இப்போ நாம் மூடி போட்டு விட்டுடலாம். வெண்டைக்காய் ஏற்கனவே நம்ம ஆவியில் வேக வச்சுட்டோம். அந்த மசாலாவோடு சேர்ந்து கொஞ்சம் வேகணும். அதுக்காக நான் மூடி போட்டு விடுறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டுருக்கட்டும். மூடி போட்டு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். வாசனை நல்லா கம கமன்னு வருது. அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மூடி போட்டேன். ஒரு பரட்டு அப்படியே பரட்டி விட்டுடலாம். அவ்வளவுதாங்க. வெண்டைக்காய் எல்லாத்தையும் நான் பரட்டி விட்டுட்டேன். சூப்பராக தயாராகிடுச்சு. எனக்கு உப்பு காரம் இல்லாமல் கரெக்டாக இருந்தது. நான் மூடி போடுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிட்டேன். இப்போ நாம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணிவிடுங்க. லேசாக ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் வெந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குதுங்க. இது மாதிரி நம்ம வேக வச்சு செய்யும் பொழுது வெண்டைக்காய் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் பச்சையாக செஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வராது. இன்னொரு விஷயமும் நீங்கள் கேட்பீங்க, எதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி போடணும், அப்படியே நறுக்கி போட்டு வதக்கலாமேன்னு. அது மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒன்று கூட மிச்சம் இருக்காமல் சாப்பிட்டுடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி அரைச்சி போடுறதுனால நல்லா கிரேவி டைப்பில் இருக்குங்க. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காயை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபி நாம் ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் சாதத்தில் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த தொக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஸ்டஃப்டு வேறு பண்ணியிருக்கிறோம், இன்னும் சொல்லவே வேண்டாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே வாயில் வச்ச உடனே ஒரு கடி கடிச்சோடனே வழுக்கிட்டு ஓடிடுது. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்டஃபிங் வச்சது அந்த உப்பு காரமும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம மசாலாவில் சேர்த்த உப்பு காரமும் அவ்வளோ கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.